Thiruporur வந்து இந்த ஆறு படைகளை விட ரொம்ப ஃபேமஸான இடம் இது. ஆமா ஆமா, ஒரு சக்தி வாய்ந்த ஊர் இது, மிகவும் சக்தி வாய்ந்த ஊர். இதுக்கு விளக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா வன்னி மரம் தான். ஆமா, இதுக்கு விளக்கம் வந்து வன்னி மரம் தான். அந்த வன்னி மரம் எத்தனையோ ஆண்டுகளாக இருக்குது. இன்னைக்கு படமும் இல்லை, அதுக்கு இருக்குது. இந்த பாருங்க, அது அது ஏதாவது ஒண்ணு ஆகி போச்சுன்னா பக்கத்துல ஒண்ணு வளரும். இந்த வளர்ந்துட்டு வருது பாருங்க. ஆமா, அந்த வன்னி மரத்துக்கு அழிவே கிடையாது, அழிவே கிடையாது. நீங்க முருகப்பெருமான கும்பிடுறதை விட அந்த வன்னி மரத்தை கும்பிட்டாலே போதும். அதுக்குத்தான் பவர் ஜாஸ்தி, புரியுதா? அதுக்குத்தான் பவர் ஜாஸ்தி. அந்த வன்னி மரத்தை யாரும் கும்பிடுறது கிடையாது. என்ன தினந்தோறும் பார்த்துட்டே போகணுன்றதுக்காக அந்த வன்னி மரம் பக்கத்துல இன்னொன்னு வளரும். ஒண்ணு பட்டுக்கிட்டே இருக்கும், இன்னொன்னு வளர்ந்துகிட்டே இருக்கும். அது வாழையடி வாழையா வாழையடி வாழையா அது வாடு பட்டுக்கிட்டே இருக்கும். புரியுதா? முருகனும் ஒண்ணுதான், வன்னி மரமும் ஒண்ணுதான். புரியுதா? முருகனும் ஒண்ணுதான், வன்னி மரமும் ஒண்ணுதான்.